நல்லா இருக்கா? எத்தனை முறை பார்க்கலாம்?
பார்க்கலாம். 3 days 4 days.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ.
படம் பார்க்கலாமா?
ஓகே, நான் பார்க்கலாம்.
எத்தனை முறை பார்க்கலாம்?
பார்க்கலாம், எனக்கு பிடிக்கும், அதனால பார்ப்பேன்.
இந்த படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஐயா, படம் எப்படி இருக்கு?
மாஸ் படம்.
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கா? படம் நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்கு.
தூங்கி எழுந்து வர மாதிரி இருக்கு.
அவர் பிடிக்கும், அவர் பிடிக்கும், அவர் தான், அவர் தான் நல்லா பிடிக்கும்.
படம் சூப்பருங்க, வேற லெவல்.
எத்தனை முறை பார்க்கலாம்?
5 முறை பார்க்கலாம்.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
குடும்பத்தோட பார்க்கலாம். ஃபேமிலி மூவி தான், சூப்பராக இருக்கு.
படம்
சூப்பராக இருந்துச்சுங்க படம், அருமையாக இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் மெகா சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. இல்லை, இந்த வயசில் இவர் நடிச்சது சூப்பராக இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். ஃபைட் சீன்லாம் நல்லா எடுத்திருக்காரு.
ஓகே.
மஜாத்தலை படம், மஜாத்தலை.
படம் எப்படி இருக்கு?
நான் தளபதி ஃபேன் தான்.
படம் நல்லா இருக்கா?
படம் எனக்கு பிடிக்கலண்ணா.
சூப்பர் தலைவர், சூப்பர்மா.
படம் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் கிளாஸ், நைஸ். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
அம்மா, படம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குடும்பத்தோட பார்க்கலாமா?
அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரே அடித்தடியாக இருக்கு.
எதனாலம்மா குடும்பத்தோட பார்க்க?
இல்லை, ரொம்ப அடித்தடியாக இருக்கு, அதனால.
அப்படியா? சரி. படம் எப்படிங்க ஐயா இருக்கு?
சூப்பர்.
படம் எப்படிங்க ஐயா?
Excellent movie, Rajini sir outstanding.
படம் எப்படிங்க?
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சிஸ்டர், படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு படம்.
சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பராக இருக்கு படம்.
ஸ்லோன்னு சொல்றாங்க படம்.
ஸ்லோவா? அப்படிலாம் இல்லை ப்ரோ. செகண்ட் ஹாஃப் மேலே ஃபைட் சீன் மட்டும் தான் ஸ்லோ லைட், அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும்.